Nextgen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து karthigai மாதம் இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். இன்னும் ஒரு ஒன்றரை ரெண்டு மாதம்தான். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து karthigai மாதம் பன்னிரெண்டு ராசிக்காரர்கள் மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தரும் அப்படின்றத பார்த்துடலாம். பெரிய அளவுக்கு இந்த மாதத்தில் ஏதாவது ஒரு ஒரு மாற்றங்கள் இருக்கா அப்படின்னு பார்த்தா, அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக தற்போது கடக வீட்டில் இருக்கக்கூடிய இந்த குரு பகவான் இந்த மாதத்தின் மத்தியம பகுதியில் மறுபடியும் மிதுன வீட்டிற்கே மாறக்கூடிய ஒன்று தான் பெரிய அமைப்பு. செவ்வாயும் வந்து ஒரு இட ஒரு இடத்துல விருச்சிகத்திலிருந்து அப்படியே தனுசுக்கு மாறுவார். இதை தவிர்த்து ஒரு பெரிய மாதாந்திர கிர கிரக பயிற்சிகளை தவிர வேறு பெரிய பயிற்சிகள் இல்லை. ஆக இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த karthigai மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து karthigai மாதம் என்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நிறைவாக மீனம். மீனராசிக்காரர்களுக்கு ஒன்பது பத்தாம் இடங்களோடு இப்போது குரு பகவான் தொடர்பு கொள்கிறார். அப்போது குரு வந்து உச்சமாக இருந்தது வரை இப்போ திரும்ப அதிசார முறையில் நான்காம் இடத்திற்கு போகிறார். கொஞ்சம் போன மாதம்லாம் ஜென்மச்சனியுடைய தாக்கம் பெரிய அளவில் இல்லை. இளைஞர்களுக்கு என்ன இப்போ ஜென்மச்சனியுடைய தாக்கம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்களுக்கு ரேவதி நட்சத்திரக்காரங்களுக்கு லேசாக ஆரம்பிச்சிருச்சுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் தொழில் அமைப்புகள் தர்மகர்மாதிபதி யோகம் இப்போது ஏற்படுகிறது. அந்த karthigai மாதத்தில் ஒன்பதாம் அதிபதி பத்தாம் இடத்திலிருந்து பத்தாம் அதிபதியின் பார்வையில் நேருக்கு நேரம் இருக்கிறது தர்மகர்மாதிபதி யோகம். வேலையில் ஸ்ட்ரெஸ் இருந்தவங்க எல்லாருக்குமே அந்த வேலை ஸ்ட்ரெஸ்ஸு விலகும், புதுசாக வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் வேலை தான் வேணும்னு எழுதிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பரீட்சை சம்மந்தப்பட்ட விஷயங்களில் நல்ல ஐடியாக்கள் கிடைக்கும். எழுதுனா நல்ல வேலை ரிசல்ட் கிடைக்கும். வேலையில் சேர முடியாமல் கோர்ட்டு கேஸ் இருக்கிறவங்களுக்கு அதற்கான சுமூக தீர்வுகள் கண்டிப்பாக உண்டு. வேலை விஷயங்கள், தொழில் விஷயங்கள், வியாபார விஷயங்கள் இது வரைக்கும் இல்லாத அளவிற்கு பரவாயில்ல, நமக்கும் நல்லது நடக்குதப்பா அப்படிங்கிற மாதிரி மீனராசிக்காரர்கள் எல்லாருக்குமே ஒரு இனிய திருப்பங்கள் இருக்கக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஆண் பெண்ணால் மன அழுத்தத்தை அடைஞ்சவங்க இப்போ பயங்கர உத்திரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் கடுமையான போராட்டத்தில் இருக்கிறீங்க. புருஷன் பொண்டாட்டி சண்டை, காதலன் காதலி உறவு கசந்து போன அமைப்பு, இத்தோட பிச்சுக்கலாம், பிரேக்கப் தான், வேலைக்கே ஆகாது, இந்த ஆளை பிரிஞ்சிடலாம் அந்த ஆளை பிரிஞ்சிடலான்னு இருக்கிறவங்க எல்லாருக்குமே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்க்கலாம், கொஞ்சம் பொறுக்கலாம் என்கின்ற ஒரு தைரியம் வரக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டுங்க. ஆனால் பெரிய அளவில் சோதனைகள் கண்டிப்பாக இருக்காது. ராசிநாதன் வலுவாகத்தான் இருக்கிறார். குடும்பத்தில் சொந்த வாழ்க்கையில் சோதனைகள் இருப்பவர்களுக்கு தொழில் மேன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். தொழிலில் கடனில் அப்படி இப்படின்னு சிக்கல் இருக்கிறவங்களுக்கு சொந்த வாழ்க்கையில் கொஞ்சமாவது நிம்மதி இருக்கும். புரிந்து கொண்ட வாழ்க்கை துணை மூலமாக கொஞ்சம் ஆறுதல்கள் கண்டிப்பாக இருக்கும். ஆனாலும் இளைய பருவத்தினர் எதுக்கும் ரிஸ்க் எடுக்க தேவையில்லாத மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. என்னதான் ராசி பலனில் சொன்னாலும் நாற்பது வயதுக்கு உட்பட்டவர்களுக்கு கலக்கங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ஏதாவது ஒரு வகையில் ஒரு இழப்போ ஒரு மாதிரியான அமைப்போல் வரும். பணத்தை இழந்துட்டால் பரவாயில்ல, வேறு விதமான நட்பு, வேறு விதமான இழப்பு, வேறு விதமான வேறு எதாவது இழப்புனா ஆணுக்கு ஆணிடம் பெண் இழக்கக்கூடாதது.
பெண்ணிடம் ஆண் இழக்கக்கூடாது. இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் இந்த மாதம் நடக்கும். அதில் மட்டும் இளம் பெண்கள் குறிப்பாக திருமணத்திற்கு முன்பு எதை பாதுகாத்து கொள்ள வேண்டுமோ அதை பாதுகாத்து கொள்ள வேண்டிய ஒரு மாதமாக உத்திரட்டாதி நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இது நடக்கும். அதனால் கொஞ்சம் எல்லாருமே வந்து ஒரு கட்டு, சமூகம்ன்றது ஒரு கட்டுப்பாடுகளுக்கு உட்பட்டது. அப்பா அம்மா நம்மளை வந்து நம்பி வெளியே அனுப்புகிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஒரு பொறுப்புள்ளவர்களாக நடந்து கொள்ள வேண்டும் என்பதை இளைய பருவ இளைஞர்களாக இருக்கக்கூடிய ஆண் பெண் இருபாலாரும் உணர்ந்து கொள்ளக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. ஐம்பது வயசுக்கு மேற்பட்டவங்களுக்கு இதெல்லாம் நடக்காது. அவங்க அவங்களுக்கு சொத்து சார்ந்த விஷயங்களில் நல்லவைகள் நடக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும், பொருள் சம்பாதிக்க முடியும், குழந்தைகளுக்கு ஏதாவது செலவு பண்ண முடியும், வீட்டில் மங்கள விஷயங்களுக்கு பூ பூ முடிக்கிறது, நிச்சயார்த்தம் வைக்கிறது, குழந்தை பிறக்கிறது அல்லது பிறந்த குழந்தைக்கு ஏதாவது நல்லவைகள் செய்கிறது, வளகாப்பு, பேர் சூட்டுதல், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ஐம்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு இருக்கும். ஒட்டு மொத்தத்தில் மீனராசிக்காரர்களுக்கு பெரிய கஷ்ட நஷ்டங்கள் இல்லாத அளவிற்கு ராசிநாதனுடைய வலுவாலும் பத்தாம் இடத்தின் தயவாலும் நன்மைகள் நடக்கக்கூடிய நல்ல நல்ல மாதமாகவே அமைந்திருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கார்த்திகை மாதம்.